Achu, I miss you.
Kayal, Okay, இங்க பாரு, இது கழுகுற.
Are you okay?
ம்
நேற்று நைட்டு உங்களை பார்க்கணும்னு கிளம்பி வந்தேனா, ஆனால் என்னால் முடியல. சக்தி எனக்கு முன்னாடி கிளம்பி வந்துட்டா, அதனால தான் வர முடியல. Sorry.
no problem, I'm all right. அழாத.
என்னாச்சு? இது கோவமாக இருக்க மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏன் அச்சு பற்றி எனக்கு தெரியாதா? என்னாச்சு? என்ன தப்பு பண்ணேன்னு கோவமாக இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை.
போதுமா?
இதுக்காக நான் ஒன்றும் கோவமா இல்லையே.
வேறு எதுக்கு?
எல்லாரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்கிட்டீங்கல்ல. உனக்கு கூட உண்மை தெரிஞ்சு என்கிட்ட சொல்லல.
அச்சு,
ரெண்டு நாளில் எத்தனை தடவை கால் பண்ணியிருப்பேன், ஒரு தடவை கூட உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணலைல.
ஐயோ அச்சு, எப் அப்படி ஏதாவது பண்ணுவேனா? உங்களுக்கு தெரியாத என்னை பற்றி? உங்ககிட்ட சொல்லணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். கார்த்திக் தான் அன்னைக்கு ஜெய் வீட்டில் வச்சு உங்களால் எந்த அளவுக்கு அண்ணா கிட்ட சமாளிக்க முடியுமோ சமாளிங்க, ஆனால் எக்காரணத்தை கூட இந்த விஷயம் அவனுக்கு தெரியக்கூடாது, ஜேபி வந்து சந்தியா அவாய்ட் பண்ணுறது தெரியக்கூடாதுன்னு சொல்லி கார்த்திக் தான் சொன்னாங்க. அதனால தான்.
பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், நீங்கள் வேறு தனியாக இருந்தீங்களா? இதெல்லாம் தெரிஞ்சு மூட் அப்செட் ஆனீங்கன்னா அதுக்காக தான் நானும் ஓகே சொன்னேன். நீங்கள் வந்ததுக்கப்புறம் சொல்ல நினச்சா திடீர்னு என்கேஜ்மெண்ட் பிளான் பண்ணி உடனே வச்சுட்டாங்க. இப்படிலாம் நடக்கும்னு எனக்கு தெரியாதாச்சோ.
சரி விடு, எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இனி ஜீவியும் சந்தியாவும் எப்படி ஒன்று சேர்த்து வைக்கிறதுன்னு தான் பார்க்கணும்.
அம்மா கிட்ட பேசுனீங்களா?
ம்
அதான் உங்கள் மம்மிஸ் கிட்ட பேசுனீங்களா இல்லையா?
ம்
அகிலா மம்மிட்ட கூட பேசல?
ம்
என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
எதை பற்றி?
அதான் நேற்று ஒரு விஷயம் நடந்ததே, அதை பற்றி.
ஒரு முடிவும் எடுக்கல.
சரி ஓகே, ரிலாக்ஸாக இருங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். சாப்பிட்டீங்களா?
Hello madam, early morning seven o'clock தான் ஆகுது. அதுக்குள்ளேயே மட்டும் சாப்பிடுவாங்க?
ஓ, செவன் ஓ கிளாக் தான் ஆகுதுல்ல? ஏன்னா எனக்கு டைமே தெரியல. நான் எப்படா விடியும் உங்களை வந்து பார்ப்பேன்னு சொல்லிட்டு அம்மாட்ட அதை தான் போய் சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன்.
அப்போது என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், நீங்கள் என்ன மிஸ் பண்ணலையா?
இல்லையே, நான் உன்னை மிஸ் பண்ணவே இல்லை.
எது?
ஏன்னா எனக்கு தான் ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்ட் அங்கே இருந்தாங்களே. அப்படி இருக்கும்போது உன் ஞாபகம் எனக்கு சுத்தமாக வரவே இல்லை.
சரி ஓகே, நம்பிட்டேன்.
ஃபுல் ஃபார்மில் தான் வந்திருப்ப போல.
என்னது
அதான் மேடமை பார்க்கும்போது தெரியுது, ஏர்லி மார்னிங் ஒரு விசிட்டு, ஒரு ஹக்கு, அப்புறம் நச்சு நச்சு நச்சுன்னு கொடுத்தியே, நல்லா இருக்கு. இன்னொரு தடவை கிடைக்குமா?
அது? அது வந்து கோ கோவமாக இருந்தீங்களேன்னு? இல்லை, அதெல்லாம் இல்லை.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அப்புறம்
அது வந்து
இன்னொன்று அச்சோ அடி வாங்குவீங்க.
உனக்கே ஓவரா இல்லை? உன்னை விட்டு பிரிஞ்சு த்ரீ டேஸ் வெளில இருந்துட்டு வந்திருக்கேன். இப்போ இவ்வளோ ப்ராப்ளம் ஆயிருக்கு. நீயே தான் எனக்கு கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு என்ன வேணான்றியா? இதெல்லாம் உனக்கு ஓவரா இல்லை?
அது யார் யாருக்கு ஓவரால? உங்களுக்கு தான் ஓவரால. உங்கள் கூட பிறந்த பிரதரோட வாழ்க்கைங்க அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு ரொமான்ஸ் தேவையா?
ஏதாவது லாஜிக் இருக்காடி நீ பேசுறதுல?
ஆமாம், பின்ன பாவம் இல்லையா ஜீவி? சந்தியாவும் பாவம் தான். அவங்கள எப்படி சேர்த்து வைக்கிறதுன்னு யோசிக்காம உங்களுக்கு ரொமான்ஸ் கேட்குதா?
இல்லை, எனக்கு புரியல. அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதுக்கு நான் ஏன் ரொமான்ஸ் பண்ணாமல் இருக்கணும்? ஆ சொல்லு.
அதான் ஃபோனில் அவ்வளோ உருகுனீங்களே, என்னோட பேச மாட்டேங்கிறான், அவனை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு. ஃப்ரெண்டாக இருக்கும் போதே அப்படி, இப்போ கூட பிறந்தவங்கள விட ஆயிட்டாங்க. அப்புறம் அப்புறம் எப்படி சொல்லுங்கள்?
ஒரு கிஸ் கொடுக்கறதுக்கு என்னென்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் என்கிட்ட.
ஒரு கிஸ்ஸா? ஆ அது சரி, நானே பயந்துட்டுருக்கேன். உங்களுக்கு ரணகலத்துலேயே குதூகலம் கேட்குது.
பயமா? ஏன்?
பின்ன அகிலா ஆண்டியை சமாளிக்கிறது பெரிய விஷயமா இருந்தது. அகிலா ஆண்டி ரெண்டு அகிலா ஆண்டி ஒன்றா இருந்தால் எப்படி இருப்பாங்க? அப்படி தான் இருப்பாங்க ஜிவி ஆண்டியோட. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரையும் இப்போ நினச்சாவே தலை சுற்றுது. எனக்கு என்னமோ பயமாக இருக்காச்சோ. ஜீவிக்கு பார்த்தீங்கல்ல என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு. இவ்வளோக்கும் சந்தியா உங்களோட சொந்த அத்தை பொண்ணு. அப்படி இருக்கும்போதே இவ்வளோ பண்ணி இவ்வளோ சொல்லிட்டு இருக்காங்க. என்னெல்லாம். ம்
நான் என்ன கேட்குறேன், நீ என்ன பேசிட்டு இருக்க? அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
அடப்பாவி, நான் என்ன குழப்பத்தில் இருக்கேன்? உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதான் வேணும், அப்படி தானே?
கயல், ஆல்ரெடி ஒன் வீக் ஆயிடுச்சு. ப்ளீஸ் no more talking.
அச்சோ அச்சோ
எப்படி?
சிப்போடா. I love you Achu.
Love you too Kayal.
அச்சோ, யாரும் டோர் தட்டுறாங்க.
ஏன்டி பதற? ரிலாக்ஸர். யாரு?
போச்சு போச்சு, ஆண்டியா இருக்க போகிறாங்க. அச்சோ எந்திரிங்க.
It's okay, it's okay, இரு.
தாண்டி போகாதே என் ஆருயிரே.
காதல் என்ற ஒன்று அது கடவுள் தானே முடியும். அதில் உருவம் வாயை மூடி அழுமே சொல்ல வார்த்தை.
போல வந்து கிடைத்த நீதான்.
தெரியாமல் என் மனதை பறித்ததும் நீதான்.
விடியல் வந்த பின்னாலும் யாத இரவு எது? வாசம் வீசும் முந்தன் கூந்தலடி. உலகம் இருண்ட பின்னும் அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம், பாதம் கழுவலாம் வா. என் தளிர் மலரே என்னும் தயக்கம் என்ன? யாதா இது வாழ்வா சாவா?
ஜீவிக்குட்டி இங்கே என்ன? ஜீவிமா
அம்மா
இன்னும் டிஃபன் சாப்பிட வரலன்னு சொன்னாங்க. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
பசிக்கலம்மா. அம்மா
என்னதெல்லாம்?
அது அது ஒன்றும் இல்லைம்மா. அது ஃபைல்ஸ் எடுத்து பார்க்கும்போது தெரியாமல் கீழே வந்து சதுரிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணிடுறேம்மா.
ஜீவி
அம்மா எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
நீ நைட்டும் சாப்பிடலடா.
ரெண்டு நேரம் சாப்பிடலன்னா செத்தா போயிடுவேன். அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அப்புறமா பார்த்துக்கிறேன்.
ஜீவிகண்ணா அம்மா பாரு.
ப்ளீஸ்மா, கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும் ப்ளீஸ்.
ஜீவி
சாரிம்மா, புரிஞ்சுக்கோங்க.
அம்மா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் கீழே வா.
மேடம்.
சொல்லுங்க மனோ.
என்ன மேடம் ஏதோ அப்செட் இருக்க மாதிரி இருக்கு, எதுவும் யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்னாச்சு
மனோ?
சொல்லுங்க மேடம்.
நான் தான் தப்பு பண்ணிட்டேனா?
புரியல மேடம்.
தம்பி சரியாவே இல்லை, சாப்பிட மாட்டேங்கிறான், மூஞ்சி கொடுத்து என்கிட்ட பேச மாட்டேங்கிறான், தனியாக ரூமில் போயிட்டு கதவை அடைச்சிக்கிறான். ரெண்டு நாளாக சரியே இல்லை. நீங்கள் கவனிச்சிங்களா?
அதுக்கு என்ன பண்ணலாம் மேடம்?
என்ன மனோ?
சாப்பிடாதான் பிரச்சனைனா சின்ன பையனா தான் கம்பல் பண்ணி சாப்பாடு ஊட்டி விடலாம். தம்பிக்கு எப்படி?
எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லுங்கள் மனோ.
இல்லை மேடம், எனக்கு புரியல. தம்பி இப்போ என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அது எப்படி கேஷுவலாக இருக்க முடியும்? நீங்கள் எப்படி அதை எதிர்பார்ப்பீங்க?
நான் தான் அவன்கிட்ட சொல்லிட்டேனே, சாய்ஸஸ் யுவர்ஸ்னு. அவன் எடுத்த முடிவு தானே.
எப்படி மேடம்? அவருக்கு பிடிச்ச சாக்லேட் அவர் கையில் கொடுத்து, தம்பி இந்த சாக்லேட் நீ சாப்பிட்டேன்னா உனக்கு இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும், அதனால மம்மியும் சேர்ந்து பாதிக்கப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாக்லேட்டை சாப்பிட்றதும் சாப்பிட்றதும் உன்னோட இஷ்டம்னு சொன்னீங்கன்னா தம்பி எப்படி இந்த சாக்லேட் சாப்பிடுவாரு?
அப்போ எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குன்றீங்களா?
தம்பி மேலேயும் தப்பு இருக்கு. அம்மா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணை தூக்கி போட்டார்ல, எனக்கு கூட கோவம் தான்.
அம்மா பேச்சு கேட்குறது தப்புன்னு சொல்கிறீங்களா மனோ?
கேட்கணும் மேம், அம்மா பேச்சு கேட்கணும். அதுலேயும் உங்கள் பேச்சை கண்டிப்பாக தம்பி கேட்கணும். ஏன்னா அவங்களோட வளர்ச்சிக்கு பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்க. எப்போவுமே நல்லது தான் சொல்லிக் கொடுப்பீங்கன்னு எனக்கும் தெரியும். ஆனால் இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பாக தான் முடிவு பண்ணியிருக்கீங்க.
மனோ,
யாரோ பண்ண தப்புக்கு ஒன்றுமே அறியாத பொண்ணு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கா. அது உங்களுக்கு புரியலையா மேம்? சாரி, இப்படி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. நீங்கள் இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி அந்த சுச்சுவேஷன் அனுபவிச்சிங்களோ அதே சுச்சுவேஷனை இப்போ அந்த பொண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கா. நீங்கள் இந்த விஷயத்த பண்ணலாமா?
மனோ, எதையும் சொல்லி என்னை குழப்பாதீங்க. என் பையன் அழுதுட்டு இருக்கான், அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கண்ணா.
அதான் நான் பார்த்தேன், உண்மையை சொல்லிடக்கூடாதே, எப்பவுமே நீங்கள் தான் இருக்கணும்.
மனோ, நீங்கள் அங்கே வரலையே. அங்கே மண்டபத்தில் அந்த பொண்ணு எப்படி பேசினா தெரியுமா? என் பையன் அழுதான் மனோ, என்னால் பார்க்க முடியல.
பையன் எழுதுறத பார்க்க முடியலையா? அங்கே பொண்ணு அள வச்சுட்டு வந்திருக்கீங்க. ஐயோ, எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே.
எனக்கு முன்னாடியே என் பையனை எனக்கு வேண்டாம், நீங்களே கூட்டிகிட்டு போங்க உங்கள் பையனை அப்படின்னு சொல்கிறான் மனோ.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கு.
என் பையனை அவ ரிஜெக்ட் பண்ணுவாளா?
மேடம், எங்க என்ன ஓடுதோ அதானே அங்கேயும் ஓடுது. உங்களுக்கு இருக்கிறது அங்கேயும் இருக்கும்ல. இதே கேள்வி அந்த பொண்ணு உங்ககிட்ட கேட்டா என்ன ரிஜெக்ட் பண்ணிடுவீங்களான்னு என்ன மேடம் பதில் சொல்வீங்க?
அப்படி கேட்கலையே மனோ. கேட்டிருந்தா அங்கே நடக்கிற விஷயமே வேற.
புரியல மேடம்.
புரியாமே இருக்கட்டும், அதான் முடிஞ்சிருச்சுல, அதை மறுபடியும் ஏன் கிளறிட்டு?
முடிஞ்சிருச்சுன்னு நீங்க தான் சொல்றீங்க. மேல ஒருத்தர் உட்காந்து அழுதுட்டுல இருக்காரு.
அதுக்காக என் பையனை வேணான்னு சொல்வா? என் பையன் மறுபடியும் அவகிட்ட போகணுமா?
உங்க பையனை வேணான்னு சொல்ற தகுதி எல்லாமே அவளுக்கு இருக்குல்ல. அவ ஒன்றும் ரோட்ல போறவ கிடையாது.
என்ன மனோ பேசுறீங்க? அவங்க வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே எனக்கு வேணான்றேன். அவங்களுக்கு பின்னாடி வந்த வைவ எனக்கு எப்படி எல்லா உரிமையும் இருக்கவ மேலே?
நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, சாமி ஒரு முடிச்சு போடுது. எங்கேயோ இருந்த லண்டன்ல இருந்த தம்பி இங்க வந்து இந்த பொண்ணை விரும்புறாருன்னா அப்போ சாமி முடிச்சு போட்டதானே அர்த்தம்.
என் மேலேயும் என் பையன் மேலேயும் தப்பு இருக்குன்னே வச்சுக்கலாம். ஆனால் அவ அவ என் பையனை எனக்கு நீ வேணும்னு புடிவாதமா இல்லை? சொல்லுங்க மனோ.
நீங்க புடிவாதமா இல்ல?
மனோ,
இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க புடிவாதமா இல்லையே மேம்.
நானும் அவளும் ஒண்ணா? எனக்கு நடந்த மாதிரி அவளுக்கு நடந்தது. யாரோட யார் என்ன வச்சு பேசிட்டு இருக்கீங்க? ஏன் வளர்ப்பு தப்பாலாம் போகாது. அப்படி இருக்கும்போது அந்த ஆள் கூட என் பையனை நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க.
பண்றதெல்லாம் தப்பு, சொன்னா கேட்கவா போறாங்க? என்ன என்ன பேசணுமோ பேசுங்க.
மனோ, என் பையன் இப்பெல்லாம் என்னால் பார்க்க முடியல. என்ன பண்ணலான்னு சொல்லுங்க.
தெரியல மேடம்.
என்ன மனோ?
இல்லை மேம், நான் சொல்றதை நீங்க கேட்டா பரவாயில்ல. அப்புறம் சொல்வீங்க என்ன என்ன ஏற்று பேசிட்டா என் பையனை ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படி இப்படின்னு சொல்வீங்க. இது எதுக்கு தேவையில்லாத வேலை, அதனால தெரிலன்னு சொல்லிட்டேன்.
இவன் இப்படி இருக்கிறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இந்த இருபத்தேழு வருஷமா அவனை எப்படி வளர்த்தேன்னு தெரியும்ல மனோ. அப்படி இருக்கும்போது இந்த அஞ்சு நாள் அவன் அவனாவே இல்லை. என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல மனோ.
உங்களுக்கு ஃபேவரா ஒரு ஆன்சர் சொல்லணும்னா நீங்கள் தம்பியை கூட்டிட்டு ஊருக்கு போகிறதா நல்லது.
ஆ, ஊருக்கா? அப்பா அச்சு?
புரியல மேடம்.
இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ஜீவி கண்டிப்பாக வருவான். அச்சு அச்சு என்ன பண்ணுறது?
எப்பயும் போலதான்.
நோ நோ, இனிமேலும் அங்கேயா? அன்னைக்கு ஏதோ மூணு அப்செட்டாக இருக்கானே நாங்கள் விட்டு வச்சிருக்கிறேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் என் பையன் கிட்ட வரணும்.
வரமாட்டேன்னு சொல்லிட்டா?
என்ன மனோ, ஜீவி என்ன பண்ணலாம்னு கேட்டால் நெகட்டிவாக பேசுறீங்க, அச்சு என்ன பண்ணலாம்னு கேட்டால் நெகட்டிவாக பேசுறீங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் என்ன சேர்ந்து முடிவு பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிறது கண்டிப்பாக நடக்காது.
பசங்க ரெண்டு பேர் பெரிய பசங்க ஆயிட்டாங்க.
ஸோ நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்களாவே முடிவு பண்ணாதீங்க. இப்படிதான் ஒருத்தனை பண்ணி தோ மேல அழுதுட்டு இருக்கான். என்ன பண்றதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கீங்க. நீங்களா முடிவெடுக்காதீங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னு மட்டும் வேடிக்கை பாருங்க. நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க மேம். இதுதான் ஃபைனலாக நான் சொல்ல முடியும். பசங்க அவங்க மனசுக்குள்ள என்ன என்ன நினைச்சு வச்சிருக்காங்க, அவங்க என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்றத தள்ளி நின்று வேடிக்கை பாருங்க. தப்பா இருந்தால் எடுத்து சொல்லலாம். ஆனா இன்னமும் சின்ன பசங்களாட்டம் நான் சொல்றதாண்டா ஏன் படி நடந்துக்கோன்னு சொல்றது தப்பா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. பரவாயில்ல, பையன் உங்க பேச்சு கேட்டு உங்க பின்னாடி தான் இருக்கான். இருந்தாலும் அவன் உங்களுக்காக விட்டு கொடுக்குறான்ல, நீங்க அவனுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? பெற்றவங்களும் சரி வளர்த்தவங்களும் சரி டாப் பிஸ்னஸ் உமன்ஸாக இருக்கீங்க. பசங்க ரெண்டு பேரும் டாப் பிஸ்னஸ் மேனாக இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அம்மா பேச்சு தான் கேட்குறாங்க. புரியுதா மேம்? நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதுதான் கேட்குறாங்க. டாப் பிஸ்னஸ் மேனை சாதிக்க முடியும்னு நினைக்கிறேன் நீங்கள். ஏன் அவங்க வாழ்க்கையில் மட்டும் தேவையில்லாம?
குறுக்கிடுறீங்கன்னு கேட்குறீங்களா மனோ?
இல்லை மேம், அவங்க செலக்ட் பண்ண விஷயத்தையே நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்கன்னு தான் கேட்குறேன்.
மறுபடியும் சொல்கிறேன் மனோ, சாய்ஸஸ் யுவர்ஸ்ன்னு சொல்லிட்டேன்.
பழிய தூக்கி தமிழ் மேலே போடுறீங்க மேடம்.
அன்னைக்கு மண்டபத்தில் அஞ்சு நிமிஷம் பேசாமல் இருந்தானா அன்னைக்கு நடக்கிறது வேறையா இருந்திருக்கும். ஆனால் அவன் ஏன் முன்னாடியும் பையனை வேணான்னு சொல்கிறான். என் பையனை ரிஜெக்ட் பண்ணியிருக்கா மனோ.
உங்கள் வீட்டு பொண்ணு தானே மேம், தப்பு இல்லையே, இறங்கி போகலாம்ல. தம்பி மறக்க முடியாம தான் இவ்வளோ கஷ்டத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் யாருக்காகன்னு தெரியுமா? உங்களுக்காக தான். சும்மா வெளியில வேணா வேண்டான்னு சொல்லலாம். ஒரு அம்மாவை இதை கூட புரிஞ்சுக்க முடியாம இருக்கீங்க. நீங்க வேணா போய் அந்த பொண்ணை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வாடா அப்படின்னு சொல்லி பாருங்க. தம்பி என்ன ரிப்ளை கொடுக்குறான்னு மட்டும் பாருங்க.
மனோ, நீங்களும் என்னை காயப்படுத்துறீங்கல்ல, எல்லாம் தெரிஞ்சு நீங்களும் என்ன இப்படி பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, என் மேலே தானே தப்பு.
மேடம்.
அவங்க சின்ன பசங்களா இருக்கும்போது நாலா பக்கமாக அவங்க உயிருக்கு ஆபத்து. அவங்கள நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு பாதுகாப்பாக எவ்வளோ பாடி கார்ட்ஸ் வச்சு எவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்ல மனோ. என் பசங்களுக்காக தான் நான் உயிர் வாழவே செய்கிறேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்களுக்கு கொன்னுனா நான் செத்துருவேன், அது உங்களுக்கு தெரியும்ல மனோ.
மேடம்,
என் பசங்க கண்ணில் தூசி விழுந்து கண்ணீர் வந்தாவே என் உயிரே போயிடும். அப்படி இருக்கும்போது நான் நாலு நாளாக பார்க்குறேன், என் பையன் அழுதுட்டு இருக்கான், சாப்பிட மாட்டேங்கிறான், என்கிட்ட பேச மாட்டேங்கிறான். நோ நோ மனோ, என்னால் என் பையனை இப்படி பார்க்க முடியல. நீங்கள் எல்லாரும் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஓகே மனோ, நான் அந்த தப்பை சரி செய்கிறேன். என் பையனுக்காக தானே.
மேடம்,
சொல்லுங்க
உங்களை பார்க்கறதுக்கு அர்ஜுனோட அப்பா வந்திருக்காரு.
மனு. நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க.
சரிங்கம்மா.
மனு தம்பி மேலே தான் இருக்கான்.
நான் பார்க்குறேன் மேம்.
மனு ஏதாவது பண்ணுங்க, அவர் உள்ளே வரக்கூடாது. தம்பி மேலே தான் இருக்கான், அப்புறம் பிரச்சனை ஆகிடும் மனு.
Okay ma'am.
இந்த ஃபோட்டோ நான் எவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தேன், கடைசி இன்னைக்கு தான் என் கையில் கிடச்சிருக்கு. எல்லா விஷயமும் தெரிஞ்சதுக்கப்புறமா இந்த ஃபோட்டோ என் கையில் கிடச்சிருக்கு. எப்படி சிரிச்சிட்ருக்க? இதோட உன் சந்தோஷம்லாம் போச்சுல்ல? ஏய் பயந்தே போயிட்டேன். என்ன இப்படி ரெண்டு பேர் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கீங்க? ஏன் பெரியம்மா என்னாச்சு? எதையும் பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு, எங்களை பார்த்தது மறைச்சிட்டீங்க. என்னது அது? அது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. ஆமாம், ரெண்டு பேரும் எங்கே போனீங்க? சாப்பிட்றதுக்கு உங்கள் அம்மா தேடிட்டு இருந்தா சக்தியை. எங்கே போன? அது சும்மா கீழே கார்டனில். ஆமாம், அக்கா என்ன பண்ணுற பார்த்தியா? ம், என் கூட யார் கூடயும் பேச மாட்டேங்கிறா, தனியாக தனியாக போய் உட்காந்துக்கிறா. சரி கொஞ்ச நேரம் தனியாக இருக்கட்டுமே நானும் விட்டுட்டேன் பெரியம்மா. சுஜி ஏன் ஒரு மாதிரி டல்லாகவே இருக்கா? அவளும் அப்படி தான் இருக்கா. அது வேற ஒன்றும் இல்லத்த, சந்தியா கவலையாக இருக்கால, அதான் சுஜியும் இருப்பாளா இருக்கும். மலர் சும்மா இரு. அம்மா கையிலங்க இது வரைக்கும் பெரியம்மா. ஏய் உன்னையும் தான் காணும் தேடிட்டு இருந்த லக்ஷ்மி சாப்பாடு கொடுக்கறதுக்கு வந்தோடனே பார்த்தேன். அதுக்கப்புறம் எங்கே போன நீ? அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட போயிட்டு இப்போ தான் பெரியம்மா வந்தான். சக்தி ஐஸ்கிரீமா? இவ்வளோ காலங்காத்தால ஐஸ்கிரீம் எங்கெங்க இருந்துச்சு?
எது ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்களா? அது இவ்வளோ காலையிலேயே? ஐயோ செம்மையாக இருக்கும் தெரியுமா இந்த கிளைமேட்டுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது. ம் இன்னும் கூலிங்காக செம்மையாக இருக்கும். என்னை விட்டுட்டு நீங்கள் மட்டும் எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம்? எங்கடி கிடச்சது உங்களுக்கு ஐஸ்கிரீம்? மலை நீயும் கூட சேர்ந்துக்கிட்டு சித்தியை மறந்துட்ட பத்தியா?
சக்தி ஏன்டி? ஏய் அவ்வளோதான் சின்ன பிள்ளைங்க எதுவும் சொல்கிறாங்கன்னா நீயுமா இவ்வளோ மழையில் ஐஸ்கிரீம் அட்டி வாங்க போகிறீங்க?
அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பயே வேணும். இவளுக்கு மட்டும் சாப்பிட்ருக்காளுகல்ல. ஏய் எங்கடி வாங்கி சாப்பிட்டீங்க? எனக்கும் வேணும்.
ஹே கயல், அத்தைக்கு வேணுமாண்டி? சும்மா இருடி. ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா என்ன? சக்தி சாப்பிட்டுட்டியா? சக்தி இப்போ என்ன சொல்ல போகிற?
என்னடி அமைதியாகவே இருக்கீங்க? உள்ள ரெண்டு பேர் பாவம் தனியாக உட்காந்துட்டு இருக்காளுங்க. அவளுக்கு வாங்கி கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா?
அவளுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடலன்னா கவலையாகவே இருக்காளுங்க. சக்தி உன் சேட்டு கலவையெல்லாம் போச்சு, இப்போ பாரு.
எங்க ஐஸ்கிரீம்?
அதை நீங்கள் மாமா கிட்ட தான் கேட்கணும். அடிப்பாவே முடிச்சுட்டா.
எது மாமாட்டையா? ஏன் அவர் தான் உங்க எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தாரா?
ஐயோ ஏய் உங்களோட சேர்ந்து நானும் மாட்டிக்கிட்டேன். ஏன்டி இப்படி பண்ணுற? ஆமாம் இவ்வளோ காலங்காத்தாலே உங்களுக்குலாம் ஏது ஐஸ்கிரீம்? ஐயோ அத்தை நாங்களாம் இல்லை, இதோ கயல் தான் சாப்பிட்டா.
ஏ ஏண்டி?
ஆமாம், உனக்கேது இந்த டைம்ல ஐஸ்கிரீம் எங்கே வாங்கின?
அதானே, அதுவும் நம்ம ஊர்ல இந்த டைம்ல யார்டி ஐஸ்கிரீம் வித்தது?
அது வந்து அத்தை
அர்ஜுன் அர்ஜுன் இருக்காங்கல்ல, அவங்க தான்.
என்ன யார் கூப்பிட்டது?
ஐ ஆடு தானா தன் தலை வந்து கொடுக்குது. இப்போ பாரு.
அச்சோ
டே அச்சு, எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு மனசே தெரியலையா? அவளுக்கு மட்டும் என்ன ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்க?
எது ஐஸ்கிரீமா?
மாட்டினா.
என்ன நீ சும்மா இருக்கீங்க? இந்த நியாயத்தை நீங்களே கேளுங்க. வீட்டில் இவ்வளோ பேர் இருக்கோம், நம்மளுக்கெல்லாம் வாங்கி கொடுக்காம இவன் மட்டும் சாப்பிட்ருக்கான். வேற யாரெல்லாம் சாப்பிட்டீங்க?
என்ன ஐஸ்கிரீம்?
அதான் நீ இன்னைக்கு காலைல ஐஸ்கிரீம் சாப்பிட்டியா மேடா? அது எனக்கு இப்பயே வேணும்.
ஐஸ்கிரீம்
பாத்தீங்களா நீ என்ன திருட்டு மொழி முழிக்கிறான்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ என்ன பண்ணாலும் சரி, எனக்கு இப்போ ஐஸ்கிரீம் வேணும், உடனே வேணும். தா.
ஐயோ அத்தை,
சக்தி, இதெல்லாம் உன் வேலையா?
அது என்ன பழக்கம் இவ்வளோ பேர் இருக்கிற ஒருத்தர் விட்டு ஒருத்தர் சாப்பிட்றது? அச்சுமா நீ எப்படிலாம் பண்ண மாட்டியே, இது என்ன புது பழக்கம்?
ஐயோ அத்தை, அதுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்க முடியும்?
என்னாச்சு பதிலே காணும். அச்சு இப்பெல்லாம் நீங்கள் பண்ணலாமா? பாவம் அத்தை எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கன்னு பாருங்க. அத்தை வரைக்கும் இப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கீங்களே, உங்களுக்கே நியாயமா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
ஏ சக்தி சும்மா இருடி.
போடா, உனக்காக நைட்டில் எவ்வளோ அழுதுன்னு தெரியுமா? நீ இந்த சித்தியை மறந்துட்டல, இனிமே உன் கூட டூ என்கிட்ட பேசாத. ஒரு ஐஸ்கிரீம் கூட நான் தகுதி இல்லாதவள போயிட்டேன்ல.
ஐயோ சித்தி,
மானத்தை வாங்குறாங்களே.
இப்போ என்ன ஐஸ்கிரீம் தானே, கவலையை விடுங்க, அச்சு தருவாங்க.
சக்தி
என்ன அச்சு ரெடியா? அச்சு கொடுத்துரு, இல்லைன்னு வச்சுக்கோ இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை விட மாட்டான், இதையே தான் சொல்லிட்டு இருப்பா.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு முழிக்கிற பாரு, திருட்டு மொழி. இனிமே என்கிட்ட பேசாத. ஐஸ்கிரீம் தருவார்ல என்கிட்ட நீ பேசவே கூடாது.
ஐஸ்கிரீம் நான் தரணுமா?
சக்தி நீ தானே ஆரம்பிச்சு வச்ச, மரியாதை முடிச்சு வை, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை கொன்னுடுவேன்.
என்ன பின்னாடி ஒரு ஆள் இருக்காங்களா இல்லையா? சவுண்டே காணோம்.
இதோ இதோ வந்துட்டேன். ஐயோ சித்தி, இவ்வளவு நேரம் ஐஸ்கிரீம் பத்தியா பேசிட்டு இருந்தீங்க? அது நீங்க சக்தி கிட்ட தான் கேட்கணும்.
என்ன வண்டி நம்ம பக்கம் திரும்புது?
ஏன் அவகிட்ட என்ன கேட்கணும்?
பாத்தீங்களா, அவ தப்பிச்சுக்கிட்டு என்ன மாட்டி விட்டுருக்கா. அவ தான் சித்தி நைட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா, ரொம்ப டேஸ்டா இருந்துச்சுன்னு சொன்னாலா, அதுதான் இன்னைக்கு காலை ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு நான் சாப்பிட்டேன்.
அவகிட்ட தான் நீங்க எதா இருந்தாலும் கேட்கணும், என்கிட்ட இல்லை. ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் சாப்பிட்டது அவ தான்.
ஏய் கயல், என்னடி இதெல்லாம்?
எப்படி உன் பால் உனக்கே ரிப்பீட்டடாக வந்ததா? நீயே சமாளி.
இந்தாப்ல, அப்ப நீ தான் இம்பிடுக்கும் காரணமா? எனக்கு தெரியும், நீ இல்லாம எந்த விஷயமும் நடக்காது. உன் வேலையா தான் இருந்திருக்கணும். நீ தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிருப்ப, அப்புறம் ஒவ்வொரு ஆளாக ஆரம்பிச்சிருக்காங்க. உன் வேலையா அது? அப்போ இவ்வளோ நேரம் அமுக்கு நேட்டம் உட்காந்துட்டு அவன் மேலே பழி தூக்கி போட்ட, நீ தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டியா?
ஏன் சக்தி சித்தி நிஜமாவே ஐஸ்கிரீமை பற்றி தான் பேசுகிறாங்களா? No comments.
என்ன சக்தி கூடயே இருந்து இப்படி பண்ற பத்தியா? நீ சாப்பிட்டது சொல்லாம நான் சாப்பிட்டதை மட்டும் சொல்லியிருக்க. உன் ஃப்ளேவர் தானே நல்லா இருந்தது. உன் ஃப்ளேவரே சித்திக்கு வாங்கி கொடு.
விவஸ்தை கிட்டவங்க என்ன பேசணும் இல்லாமல் அச்சோ
ஹாய் டார்லிங்.
அடி வாங்க போறீங்க.
ஃப்ளேவரா? இந்த ஊரில் ஃப்ளேவர் வச்ச ஐஸ்கிரீம்லாம் கிடைக்குது. குச்சி ஐஸு, பால் ஐஸு, இப்படி தானடா ஒருத்தன் கொண்டு வந்து வித்துட்டு இருப்பான். அதுவும் நைட்டுன்றீங்க, இவ்வளோ காலையிலேயே. எனக்கு தெரியாமல் இந்த ஏரியாவில் எவன்டா ஐஸ் விற்கிறவன்?
அப்பதான் ஏதோ விளையாட்ட பண்ணானா நீங்களும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சித்தி சக்தியை விட்டுறாதீங்க, அவளே பிடிச்சி கேளுங்க. அவ தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு எங்க எல்லாத்துக்கும் சொன்னா, நாங்களும் சாப்பிட்டோம். டேஸ்ட் வேற லெவல்.
அச்சோ
என்ன சக்தி, இன்னைக்கு விட்டு போதுமா? சித்தி சக்தியை விட்டுறாதீங்க, கேளுங்க. டேய் அச்சு, என்ன ஃப்ளேவர்னு சொல்லிட்டு போடா.
உனக்கு எங்க கிடைச்சது நைட் ஐஸ்கிரீம்?
இந்தாப்ல ஐஸ்கிரீம் தான் வாங்கி தரல, என்ன ஃப்ளேவர்னாலும் சொல்லு, நானே வாங்கிக்கிறேன்.
ஐயோ அத்தை, அவங்க தான் சும்மா.
இங்கே பாரு, யாருனாலும் ஏமாத்தல என்ன ஏமாற்ற முடியாது. எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும். நீ இல்லாமல் இந்த விஷயம் எதுவுமே நடந்திருக்காது. நீ தான் ஃபர்ஸ்ட் ஆளாக இருந்திருப்ப. சொல்லிடு, அப்புறம் என் பாவம் உன்னை சும்மா விடாது. என்னை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டதும் இல்லாமல் உன்னையும் வாங்கி தர சொன்னேன். ஃப்ளேவர் தானே என்னன்னு கேட்குறேன், சொல்லுல.
No comments. மலரு, அடி பாவீங்களா, நாளைக்கு என்கிட்ட வருவீங்களா? அப்போ உங்களை வச்சுக்கிறேன். அத்தை, நாளைக்கு உங்களுக்கு நான் வாங்கி தரட்டுமா?
ஏன் இப்போ சொன்னா என்ன?
அப்போதான் நீங்கள் அதை கார்த்திக் கிட்ட தான் கேட்கணும்.
ஏ கழுத, ஏன் திருதர்னு முழிச்சிட்டு இருக்க? அது அது வந்து பெரியம்மா, அது ஃப்ளேவர் பேர் மறந்து போச்சு பெரியம்மா.
கார்த்திகை வேணா கூப்பிட்டு கேட்கலாமா? செருப்பு பிஞ்சிரும். ஏ பெரிய பொண்ணு, அவ்வளோதான். சின்ன பொண்ணுங்க ஏதோ சாப்பிட்டாளுன்னா நீ என்ன அடம் பிடிச்சிட்டு இருக்க? எல்லாரும் ஜீவி வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்கல்ல, போ போய் ரெடி ஆகு. எங்க அவனை? தம்பி எங்க?
நீங்கள் என்ன நீ இப்படி சொல்கிறீங்க? எனக்கு ஐஸ்கிரீம்னா எவ்வளோ பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் என்ன இனி இவ்வளோ என்னை விட்டுட்டு சாப்பிட்ருக்காளுங்க, அது என்னன்னு கேட்காம அவ்வளோ சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா?
ஐஸ்கிரீம் தானே, அப்புறமா சாப்பிட்லாம். ஓடியா போகுது. என்ன நான் எத்தனை வேணாலும் வாங்கி தரேன். இப்போ போய் கிளம்பு.
ஏ சக்தி, உன்னை மறக்கவே மாட்டேன். என்னை விட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்க, உன்னை அப்புறம் வச்சுக்கிறேன். இருந்தாலும் நீ என்னை இப்படி பண்ணிருக்க கூடாது. நான் எனக்கா உன்னை அப்படி நினச்சிருக்கேனா? இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டியே சக்தி.
என்ன ஐஸ்கிரீம் தெரியாம இப்படி பேசுறீங்களே அத்தை? இந்த ஐஸ்கிரீம் எப்படி நான் உங்களுக்கு வாங்கி தர முடியும்? ஐயோ அத்தை,
என்கிட்ட பேசாத. ஐயோ அம்மா, சீ போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
எடு செருப்பு நாயே பிள்ளைங்களுக்கு முன்னாடி. டேய்
ஐயோ நான் இல்லை.
என்ன அத்தை ட்ரீமா?
போ சக்தி.
ஏ பெரிய பொண்ணு எந்திரி. சித்தி போங்க பிள்ளைகளா, உங்களோட உட்காந்து உட்காந்து நேரம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. சரி நான் போய் அம்மா என்ன பண்ணுறான்னு பார்க்குறேன். வெளில வேற போகிறோன்னு சொல்லியிருந்தோம், என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன். என்ன சித்தி ஐஸ்கிரீம் வேணும் ஒத்த கால் நின்று சாப்பிட்டுட்டீங்க போலையே.
ஏ மலரு,
அதானே அத்தையா கொக்கா நினச்சதை உடனே முடிச்சிருவாங்கல்ல.
சக்தி, இருந்தாலும் உன் மேல கோவம் எனக்கு இன்னும் குறையல.
அதான் சாப்பிட்டீங்களே அத்தை.
ஏய்
என்னத?
அது ஒன்றும் இல்லை சித்தி, ஜீவினா வீட்டுக்கு போகணும்னு உங்களை கிளம்ப சொன்னாங்களா, போய் கிளம்புங்க போங்க.
ம் மறந்துட்டேன், வந்து உன்னை வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன ஃபோட்டோ அது? ஜீவி யார் கூட? ஏய் மாமாவோட சின்ன வயசு ஃபோட்டோவா அது? ஜீவி மாதிரி இருக்காங்கல்ல.
ஏ ஆமாண்டி, மீசையை மட்டும் எடுத்துட்டு தாடி வச்சு அப்படியே ஜீவிதான்.
இதுதான் அத்தை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்களா? நம்ம வந்தோடனே மறைச்சாங்களா?
இது வசு ஆண்டி தானே?
ஆமாம், அழகா இருக்காங்கல்ல. ஆமாம், இவ்வளோ நாள் இந்த ஃபோட்டோ நான் பார்த்ததே இல்லையே. நம்ம வீட்டில் எப்படி இந்த ஃபோட்டோ? மலர், நீ ஏற்கனவே பார்த்துருக்கியா? ம். அப்போது பெரியம்மா தானே வச்சுருந்தாங்க. பெரியம்மாட்ட போய் கேட்கலாமா? வாங்க போய் பெரியம்மாட்ட கேட்கலாம்.